ஈரோடு சுற்றுவட்டார பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி 22-07-2025ங்க. இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடந்ததுங்க. இன்னைக்கு மோஹித் நகர் பாக்கு ரகம் வந்து விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இந்த பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 175 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 190 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானியில் இருந்துங்க கவந்தப்பாடி போகிற சாலையிலைங்க பூலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல செயல்படுதுங்க. பூலப்பாளையத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா சிலை இருக்குங்க. அண்ணா சிலை பக்கத்துலேயே இந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. மேலும் பாக்கு சாகுபடி செய்த விவசாயிகள்ங்க, உங்கள் தோட்டத்தில் இப்போ நீங்கள் வருஷ குத்தகைக்கு வந்து பாக்கு மரத்தை அடைப்பீங்க, அது என்ன விலைக்கு பாக்கு மரத்தை அடைச்சிருக்கிறீங்க, அதே மாதிரி இப்போ விற்கிற அந்த பாக்கு விலை உங்களுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு உங்கள் ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாக்கு சாகுபடி பண்ணுறதுக்கு என்னென்ன செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பாக்கு மரத்துக்குள்ளே என்ன ஊடுபயிர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.